வணக்கம் அன்பார்ந்த இணையதள நேயர்களை மீண்டும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைய முக்கிய செய்திகள் பற்றி இன்று பார்ப்போம். இந்திய தலைமை தேர்தல் ஆணையம் ஜம்மு காஷ்மீரில் மாநிலத்தில் ஏழு கட்டங்களாக தேர்தல் நடத்த இருக்கிறது. நவம்பர் மாதம் பதினேழாம் தேதி தொடங்கி டிசம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வரை இத்தேர்தல்கள் நடைபெறும் என தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. சென்னை தமிழக முதல்வர் திரு கருணாநிதி அவர்களை முன்னாள் மத்திய அமைச்சர் தயாநிதி மாறன் சந்தித்து தன்னுடைய ராஜினாமா கடிதத்தை அவரிடம் கொடுத்திருக்கிறார். ராமேஸ்வரத்தில் இலங்கை தமிழருக்கு எதிரான சிங்கள ராணுவம் நடத்தும் தாக்குதல்களை தடுத்து நிறுத்தக் கோரியும் நிரந்தர தீர்வு காண கோரியும் தமிழ் திரைப்பட உலகினர் இன்று மாபெரும் ஆர்ப்பாட்டத்தை ராமேஸ்வரத்தில் நடத்தியிருக்கிறார்கள். மின்வெட்டை கண்டித்து திருவள்ளூர் மாவட்டத்தில் வரும் இருபத்தொன்பதாம் இருபத்தோராம் தேதி அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என அக்கட்சியின் பொதுச் செயலாளர் செல்வி ஜெயலலிதா அவர்கள் இன்று அறிவித்திருக்கிறார்கள். சென்னையில் தேமுதிக விஜய் வளர்ச்சியை பார்த்து மற்றவர்கள் கதிகலங்கி நிற்கிறார்கள் என்று அதன் தலைவர் விஜயகாந்தின் மனைவி திரு பிரேமலதா அவர்கள் இன்று ஒரு அறிக்கையில் தெரிவித்திருக்கிறார்கள். ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான மொகாலி கிரிக்கெட் டெஸ்டில் இந்தியாவின் கை ஓங்கியிருக்கிறது. மூன்றாம் நாள் ஆட்ட நேர இறுதியில் இந்தியா தனது இரண்டாவது இன்னிங்ஸில் விக்கெட் இழப்பின்றி நூறு ரன்களை எடுத்துள்ளதாக மொகாலியிலிருந்து செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைகிறது. மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கே பாலாஜி. நன்றி, வணக்கம்.